கோவை மாநகர் மாவட்ட லெஜண்ட் சரவணன் ரசிகர் நட்பணி மன்ற ஆலோசனை கூட்டம் புதிய அலுவலகம் திறப்பு தொடர்பாக மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை பிரபல தொழிலதிபரான சரவணன் திரைப்படத் துறையில் தனது சொந்த தயாரிப்பில் உருவான தி லெஜண்ட் என்னும் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார் எல்லா துறைகளிலும் தன்னால் சாதிக்க முடியும் என நடிகராக அவதாரம் எடுத்த லெஜண்ட் சரவணனின் தன்னம்பிக்கையை கண்ட ஏராளமானோர் அவரது ரசிகர்களாக உள்ளனர் இந்நிலையில் கோவையில் அவரது ரசிகர்கள் சார்பாக லெஜன் சரவணன் ரசிகர் மன்ற அலுவலகம் துவக்க உள்ள நிலையில் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது லெஜன் சரவணன் ரசிகர் நற்பணி மன்றத்தின் மாநில தலைவர் முத்துத்துறை தலைமையில் நடைபெற்ற இதில் கோவை மாநகர் மாவட்ட ரசிகர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர் கூட்டத்தில் ரசிகர் நற்பணி மன்ற புதிய அலுவலகம் அமைப்பது மற்றும் அவரது புதிய படத்தின் வெளியீட்டின் போது விழா கொண்டாடுவது மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்குவது தொடர்பாக ஆலோசனை செய்யப்பட்டது கூட்டத்தில் லெஜன் சரவணன் ரசிகர் மன்ற அணி மாநில செயலாளர் டேனியல் ராஜ் சினிமா துறை தலைவர் ஜெயக்குமார் புட்டிராஜ் துணைத் தலைவர் குணா கோவை மாவட்ட தலைவர் யாகூப் செயலாளர் கார்த்திக் உள்பட பலர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக கோவை மாவட்ட நடிகர் சங்க தலைவர் சாகுல் கலந்து கொண்டார் you <music> ரியல் ரியல் ஹீரோ லெஜண்ட் சார் சார் அவர்கள் ஆலோசனைப்படி லெஜண்ட் டூ படப்பிடிப்பு நடைபெறும் முடிவரும் தருவாயில் துறை செந்தில் சார் கேரக்டரு அதில் சார் படம் முடியும் தீபாவளிக்கு வெளியே வர்றதுன்னு சொல்லி சார் சொல்லியிருக்காங்க இப்போ அந்த படம் முடிவரும் தலைமையில் இருக்கறனால கோயம்புத்தூரில் வந்து நம்ம வந்து மாநில நிர்வாகிகள் தலைமையில் மாவட்டம் மன்றம் ரசிகர் மன்றம் ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்கோம் அதுக்கு நம்ம தலைவர் இளைஞரணி மாணவரணி சட்டவரசர்கள் தலைமையில் எல்லாரும் இதை வந்து பரிந்துரை பண்ணி இந்த கூட்டம் நடைபெறவிருக்குது இந்த கூட்டத்து மூலமாக நம்ம லெஜண்ட் சார் படம் வரும்போது ரசிகர்கள் பெரும்பாலும் நம்ம படத்துக்கு லெஜண்ட் டூ படத்துக்கு கலந்து ஆலோசித்து படம் வெள்ளி விழா காண்ற அளவுக்கு நம்ம திரையரங்கில் எல்லோரும் விளம்பரம் பண்ணி அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று காண்டி இந்த கூட்டத்தை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் இந்த படம் வருவதற்கு முன் நம்ம சில நலத்திட்டங்கள் ப பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளோம் நலத்திட்ட உதவிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு செய்ய வேண்டும் என்று சில கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர் இளைஞர் எல்லாரும் சொன்னாங்க அதுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும் குறிப்பாக ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வைக்கணும்னு சொல்லி நம்ம அகில இந்திய லேஜன் சரவணம் தலைமை நட்பு மன்றம் மூலமாக முடிவெடுத்திருக்கோம் அதுக்கப்புறம் கவுர்மெண்ட் குழந்தைகளுக்கு அரசு உதவி பண்ணினாலும் நம்ம ரசிகர் மன்றம் சார்பாக உதவிகள் செய்யணும் என்றும் ஆசைப்பட்டிருக்கோம் இதன் மூலம் நம்ம தெரி கருத்து என்ன தெரிவிக்கணும் என்றால் பணம் வரும்போது நம்ம ரசிகர்கள் பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாவட்ட ரசிகர்கள் திரை அரங்கில் அதிக அளவில் ரச மன்றத்தை கூட்டத்தை கூட்டி நம்ம படம் வெற்றி பெறதுக்கு முழுமையாக பாடுபட வேண்டும் என்று அகில இந்திய லெஜண்ட் சரவணன் தலைமை மன்ற மாநில தலைவர் முத்துதுறை சார்பாக இதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஓகேண்ணா லெஜண்ட் டூ படப்பிடிப்பு முடிவந்த நிலையில் ஏற்கனவே கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூரில் படம் வருவதற்கு முன் படத்துக்கு லெஜண்ட் சரவணன் அவர்கள் வருகை தந்து மென்மேலும் சிறப்பிக்க மா அகில இந்திய லெஜண்ட் சரவணன் சார்பாகவும் கோயம்புத்தூர் மாவட்டம் சார்பாகவும் அவளுடன் எதிர்பார்த்துக் கொள்கிறோம்